Hare Krishna. RD Creation சார்பாகவும் ஸ்ரீ ஜெகநாதர் யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். வைகுண்ட ஏகாதசி 2023இல் வைகுண்ட ஏகாதசி எப்பொழுது வரும்? டிசம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. விரதங்களில் அதிக முக்கியமானது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு. அதில் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பெயர். வேத சாஸ்திரங்கள் ஏகாதசி கிருஷ்ணரின் திருநாள் என்று குறிப்பிடுகிறது. மேலும் ஏகாதசி விரதத்தினை கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். சமஸ்கிருதத்தில் ஏகாதசி என்பது தமிழில் 11 என்று பொருள். ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசி வரும். அதாவது அமாவாசையிலிருந்து 11வது நாளையும் பௌர்ணமியிலிருந்து 11வது நாளையும் இந்த 2 நாட்களிலும் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக விரதங்கள் கடைப்பிடித்தால் நல்ல பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். கடைப்பிடிக்கவிட்டால் எந்த அபாயமும் கிடையாது. ஆனால் ஏகாதசி விரதம் எப்படி என்றால், இந்த விரதத்தை கடைப்பிடிக்கவில்லை என்றால் பாவங்கள் வந்து சேரும். அதே சமயம் ஏகாதசி விரதம் இருந்தால் மற்ற எல்லா விரதங்களின் பலன்களையும் அடையலாம். ஆனால் மற்ற எல்லா விரதங்களை கடைப்பிடித்தாலும் ஏகாதசி விரதத்தின் பலனை அடைய இயலாது. ஏகாதசி விரதத்தின் மிக முக்கியமான அங்கம் தானியங்களான உணவை எவ்வகையிலும் உண்ணாமல் இருப்பதே ஆகும். குறிப்பாக அரிசி சாதம் மட்டுமில்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானியங்களால் செய்யப்பட்ட அனைத்து பலகாரங்களையும் உண்ணக்கூடாது. நவதானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளும் பருப்பு வகைகளும் பயறு வகைகளும் கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து கொட்டுதல் உட்பட ஏகாதசி அன்று முற்றிலும் விலக்கப்பட வேண்டும். காய்கறிகளில் மொச்சை, பீன்ஸ், அவரை போன்ற பயிர் வகைகளை சேர்ந்த காய்கறிகளும் விலக்கப்பட வேண்டும். சமையல் எண்ணெய் வகையில் வீட்டில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பசுநெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் ஆகியவை மட்டுமே சேர்க்கலாம். மற்ற எல்லா எண்ணெய் வகைகளும் விலக்கப்பட வேண்டும். இத்தனை கவனம் தேவைப்படுவதால் தான் முதல் தர பக்தர்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பார்கள். அது முடியாதவர்கள் துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். அதுவும் முடியாதவர்கள் பசும்பால், தயிர், பழங்கள் மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார். அதுவும் முடியாதவர்கள் பயறு வகைகள் அல்லாத காய்கறிகளையும் சேர்த்துக்கொள்வர்.
ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி அன்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்துக்குள் உட்கொண்டு விரதம் ஆரம்பிக்க வேண்டும். அதேபோல் ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்று வைஷ்ணவ நாட்காட்டிகளில் காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்பது நீர் கூட அருந்தாதவர்கள் துளசி தீர்த்தம் உட்கொண்டு முடிக்க வேண்டும். மற்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட தானிய உணவை சாதம், பொங்கல் ஏதேனும் ஒன்றை உட்கொண்டு முடிக்க வேண்டும். ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி அன்று குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை முடிப்பதாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசி நாள் மற்றும் விரதம் முடிய வேண்டிய நாட்களை மறக்காமல் குறித்து வைத்துக்கொண்டு கடைப்பிடிக்க வேண்டும். ஏகாதசி முழுவதும் பகவான் நாமம் சொல்வதும், அதிலும் குறிப்பாக கலியுக தாரக மந்திரமான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே எனும் மகா மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பது மிகவும் சிறந்தது. ஏகாதசி அன்று ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை நூல்களை படிப்பதும் கேட்பதும் மிகவும் நல்லது. ஏகாதசி அன்று, வைகுண்ட ஏகாதசி அன்று சினிமாவுக்கு செல்வதோ, பரமபதம் ஆடுவதோ, வீண் பேச்சுகளில் காலத்தை விரயம் செய்வதோ, வீணாக உறங்குவதோ விரதத்துக்கு சற்றும் உதவாது. தவிர திருமணம் போன்ற உலக காரியங்களை ஏகாதசி என்று தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் வைகுண்ட ஏகாதசியை கடைப்பிடித்தால் உண்மையிலே கிருஷ்ணருக்கு ஒரு உகந்த நாட்கள் நாளை நாம் நோக்கி பயணிக்கிறோம்.